Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தூங்கினால் மரணமடையும் வினோத நோயால் இளைஞர் ஒருவர் பாதிக்கப்பட்டு 18 ஆண்டுகளாக அவதிப்பட்டு வருகிறார். இங்கிலாந்தின் சதர்ன் ஹெமிஸ்பியர் பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞர் லயான். பிறக்கும் போதே இவரது உடல்நிலையை ஆய்வு செய்த மருத்துவர்கள் CCHS என்னும் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 6 வாரங்கள் மட்டுமே உயிரோடு இருப்பார் என்றும் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் 1500 பேர் மட்டுமே இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும், இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் மூளை அவர் தூங்குவதை மறந்துவிடும் என்றும், இதனால் இதயம் நுரையீரல் செயலிழந்து நோயாளி இறந்துவிட நேரிடும் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். லியாம் பிறந்ததில் இருந்து GMS என்ற கருவி மூலம் பெற்றோர் அவரை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மற்ற மாணவர்கள் போல பள்ளிக்கு சென்று வரும் லியாம் தூக்கம் வரும்போது மற்றும் பெற்றோர்களின் கண்காணிப்புடன் செயற்கை சுவாசம் மூலம் தூங்கி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.